ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, யாருக்கிட்ட வேணும்னா வச்சுக்கலாம். ஆனால் திருமலை வெங்கடேஷ் பெருமாள் கிட்ட மட்டும் அதிக பிரசங்கத்தனத்தை வச்சுக்கூடாது. ஏன் தெரியுமா? கேரளாவில் கொட்டாயம் என்ற பட்டினத்தில் ஒரு உயர்ந்த அக்கௌண்டன்ட், பேரு வேண்டாம், அவருக்கு பணத்துக்கொன்றும் குறையில்லை. ஆனால் சந்ததி இல்லை என்ற ஒரு குறை அவரை ரொம்ப வேதனைப்படுத்தியது. அந்த வேதனையில் ஒரு நாள் பெருமாளிடம் ஒரு பிரார்த்தனை செய்வார். ஆண்டவா பெருமாளே, எனக்கு ஒரு வாரிசு பிறந்தால் திருமலைக்கு வந்து என்னுடைய கையில் இருக்கும் தங்க மோதிரத்தை காணிக்கையாக உண்டியில் செலுத்துகிறேன் என்று வேண்டுதலை அளித்தான். ஆனால் அவருடைய வேண்டுதலை பிரார்த்தனை பெருமாள் கேட்டாரோ என்னவோ, அந்த வருஷத்திலேயே ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். எவ்வளவோ சந்தோஷப்பட்ட அந்த அக்கௌண்டன்ட்டுக்கு திருமலைக்கு போய் தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் நாளைக்கு போகலாம், அடுத்த வாரம் போகலாம் என்று தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. வீட்டில் உள்ளவர்கள் கெட்டியாக சொன்னதனால பையனுக்கு 5வது பிறந்த நாளைக்கு புறப்பட்டு போலாம் என்று நினைத்தனார். அந்த நேரத்தில் வேண்டுதலை நினைவுக்கு வந்து விரலில் இருக்கும் தங்க மோதிரத்தை பார்த்து கொண்டான். அதை பார்த்ததும் இத்தனை ஆண்டுகளாக நம்ம கையிலே இருந்ததை ஹுண்டியலில் போட மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. உடனே ஒரு யோசனை வந்தது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மாதிரி மோதிரம் விலை 15,000 ரூபாய். இப்போ அதனுடைய மதிப்பு சுமார் 50,000 ரூபாய் வரைக்கும் இருக்கலாம். அதனால் இந்த மோதிரத்தை நம்மிடமே வைத்துக்கொண்டு சுவாமி குண்டியலிலே 15,000 ரூபாவை போட்டுடலாம் என்று நினைத்து பையனை விட்டுண்டு திருமலைக்கு சென்றான். அன்னைக்கு பெருமாள் நிஜபாத தரிசனம் டிக்கெட்டு கிடைத்தது. அபிஷேகம் முடிந்ததும் எந்த ஆபரணமும் இல்லாமல் நிஜபாத தரிசனம் சுவாமியை ஆபாத மஸ்தகம் கண்களால் பார்த்து அந்த அக்கௌண்டன்ட் ரொம்ப மகிழ்ச்சியுடன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு மகனுடன் உண்டியல் கிட்டே போய் அவரை நினைத்தது போலவே 15,116 ரூபாவை போட்டு சுவாமியை வேண்டுதலை வட்டியுடன் செலுத்திவிட்டேன் என்று அந்த உண்டியலுக்கு வணங்கி அங்கிருந்து அப்பனும் மகனும் கிளம்பி லட்டுகளை வாங்கி அந்த பிரசாதத்தை சாப்பிடும்போது பையன், அப்பா உங்க மோதிரம் எங்கே என்று கேட்டான். அப்போ பார்க்கிறான் தன் விரலிலே மோதிரம் இல்லாதது. அதை 6 மாசம் முன்பு விரலிலே கொஞ்சம் லூசாக இருக்கின்றது என்று அந்த மோதிரத்துக்கு ஒரு நூலை சுத்திவிட்டான். அந்த கியூ லைனிலே இருக்கும்போது டைட்டாக இருந்ததுனால அந்த நூலை பிரித்து விட்டான் என்று ஞாபகத்துக்கு வந்தது. அந்த உண்டியலிலே பணம் போடும்போது அந்த பணத்துடன் உண்டியலிலே விழுந்து விட்டது என்றும் நினைத்தான். அதுதான் உண்மை. காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை பண வரவு கணக்கில் விளையாடும் உன்னிடமே வட்டியுடன் வசூல் செய்து விட்டான் என்று நினைத்து, ஆண்டவா, நான் எவ்வளவு பெருந்தவறை செய்துவிட்டேன் என்று என்னை மன்னித்து விடு என்று அங்கிருந்து துவஜஸ்தம்பத்திடம் வந்து வணங்கி கன்னத்தில் போட்டுக்கொண்டு மகனுடன் ஊரு போய் சேர்ந்தான். பெருமாள் வேண்டுதலை செலுத்தாவிட்டால் வட்டியுடன் சேர்த்து வசூலிப்பார் வெங்கடேச பெருமாள். நினைவில் இருக்கட்டும் நண்பா. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம். இதை ஷேர் செய்யுங்கள், 10 பேருக்கு சேரட்டும். Thank you.